கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் பாலத்திலிருந்து தவறி விழுந்த நிலையில் இளைஞர்கள் இருவர் இன்று காலை சடலங்களாக மீட்கப்பட்டனர். கிளிநொச்சி ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் புளியம்பொக்கனை பகுதியில் பாலத்திலிருந்து தவறி கிளை ஆற்றில் விழுந்த நிலையில் குறித்த இளைஞர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டனர். திருகோணமலை இக்பால் நகரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று வயதான இளைஞர்களே சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தனர். நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் பாலத்திலிருந்து தவறி விழுந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் நீர்ப்பரப்பின் அடிப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் வலதுகரை பகுதியில் காயங்களுக்குள்ளான நிலையில் காட்டு யானை ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை முதல் குறித்த காட்டு யானை அந்த பகுதியில் சஞ்சரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். யானைக்கு காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்த நிலையில் திணைக்களத்தினர் இரண்டு தடவைகள் சென்று பார்வையிட்டதாகவும் யானை காயத்துடன் குறித்த பகுதியில் சஞ்சரிப்பதால் தாம் அச்சத்துடன் தொழிலுக்கு செல்வதாகவும் அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்தனர்.
இந்த யானை இந்த பண்டாலே மேலே ஏறி வந்து வயல் கரைக்கும் வரக்கூடிய தன்மையில் இருக்குது. காலமே பண்டில் ஏறி களைச்சிருக்காங்க.
இந்நிலையில் இது தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தரை நாம் தொடர்பு கொண்டு வினவிய போது இது தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் வட மாகாணத்திற்கு பொறுப்பான வைத்தியருக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் முன்கூட்டியே வெளியானதாக குறிப்பிட்ட மூன்று கேள்விகளுக்கும் புள்ளிகள் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சி அமித் ஜெயசுந்தர நேற்று மாலை அறிக்கை ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாகவே வெளியான விவகாரம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் விடைத்தாள்களுக்கான புள்ளிகளை வழங்கும் போது சர்ச்சைக்குரிய மூன்று கேள்விகளை நீக்கி மதிப்பீடுகளை மேற்கொள்ளவும், குறித்த மூன்று கேள்விகளுக்காக அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குதல், முதலாவது வினாத்தாளுக்காக பரீட்சையை மீண்டும் நடத்துதல் ஆகிய பரிந்துரைகள் பரீட்சைகள் ஆணையாளர் அமுல்படுத்துவதற்காக வழங்கப்பட்டுள்ளன. இந்த பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான நடவடிக்கையை பின்பற்றுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதற்கிணங்க வெளியானதாக கூறப்படும் குறித்த மூன்று கேள்விகளுக்கு அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இலவச புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சி அமித் ஜெயசுந்தர நேற்று மாலை அறிவித்தார்.
மன்னார தாழ்வுபாடு பகுதியில் காற்றாலை மின் திட்டத்திற்காக முன்னெடுக்கப்பட்ட வீதி புனரமைப்பு பணிகள் மக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து இன்று கைவிடப்பட்டது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தாழ்வுபாடு பகுதியில் காற்றாலை மின் திட்டத்திற்காக முன்னெடுக்கப்பட்ட வீதி புனரமைப்பு பணிகளின் போது பனை வடலிகள் வேருடன் பிடுங்கப்பட்டதுடன் மணல் அகற்றப்பட்டு வீதியோரங்களில் குவிக்கப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கிராம மக்களால் மன்னார் பிரதேச செயலாளர், மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் அருட்தந்தையர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் அருட்தந்தையர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தனர். பின்னர் மன்னார் பிரதேச செயலாளர் எதிர்ப்பில் ஈடுபட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அத்துடன் நாளை நடைபெறவுள்ள மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராயப்பட்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கிளிநொச்சி பளையில் பெருமளவு கஞ்சாவுடன் சந்தேக நபர்கள் இருவர் இன்று கைது செய்யப்பட்டனர். ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பளை தம்பகாமம் பகுதியில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் சொரம்பட்டு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று மற்றும் தம்பகாமம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான இருவர் இருபத்தி மூன்று கிலோகிராம் நூற்று அறுபத்தி ஐந்து கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் இருவரும் சான்று பொருட்களுடன் பளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த வருடம் மே மாதம் முப்பதாம் திகதி யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திற்கு சாட்சியம் வழங்கச் சென்றவரை தாக்க முற்பட்ட பிரதான சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.